Dear God, way way way.
அது என்ன டாக்டர் ஆடாம எப்ப பார்த்தாலும் வே வேன்னு கத்திக்கினே இருக்கிறீங்க, அதுக்கு என்ன அர்த்தம்?
Do you know English?
I know few English. தமிழ்ல சொல்லுங்க சார்.
தமிழ்ல சொல்ல சொல்றியா? அதாவது என் அருமை கடவுளே, சீட்டாட்டத்துல ஜெயிக்கிறதுக்கு வழிவிடு வழிவிடு வழிவிடுன்னு அர்த்தம்.
என்ன சீட்டாடுறது கூடவா ஆண்டவன் வழி விடுவான்?
Shut up your nasty mouth, I say. After all, you are a servant.
முதல்ல சீட்டை போட்டு பேசியா.
See this sort in fire. You want that?
<laughs> எனக்கு அதான் தேவை.
அநேகமா டாக்டர் ஃபுல்ல தான் இருப்பாரு. இது அடிச்சு என்ன பிரயோஜனம்? ஆயிரத்தை அடிங்க.
Stupid. My dear Chellappa, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்குது, வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்.
ஓகே.
ஓகே.
ஏன் டாக்டர் சீட்டாட்டத்துல இது வரைக்கும் எவ்வளவு தோத்திருப்பீங்க?
Lakhs and lakhs and box of boxes.
விட்டா என்ன, பின்னால எல்லாம் உங்களை தானே சேர போகுது.
How? How?
இருங்க இருங்க, எப்படின்னு கேக்குறீங்களா? ஐயா பொண்ணுக்கு அப்பா, நீங்க மாப்பிள்ளைக்கு அப்பாவாச்சே.
அதனால தானே உன் மகனுக்கு என் ஆபீஸ்ல மேனேஜிங் டைரக்டர் பொறுப்பையே கொடுத்திருக்கேன்.
கொஞ்சம் இருங்க சார், நான் எனக்கு தண்டத்துக்கு உட்காந்துருக்கேன்.
எவ்வளவு நேரமா காத்துட்டு இருக்கிறது?
ஐயா முக்கியமான வேலையா இருக்கார் சார்.
இன்னைக்கே எம்டி கையெழுத்து வாங்கி உடனே டெஸ்பேச் அனுப்பிச்சாகணும், ரொம்ப முக்கியம்.
இது அதை விட முக்கியமான வேலை சார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. வாங்க உட்காருங்க சார். உணர்ச்சி வசப்படாதீங்க.
அடப்பாயா,
என்ன கோச்சு என்ன சார் பண்றது? உள்ள நடக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான வேலை சார்.
ஏ சித்தப்பு, ஏ சித்தப்பு,
துப்பி தொலைங்களேன் சார், பெரிய எச்சி. என்னம்மா வேணாம்
யாரு யாரு யாரு?
இங்க.
ஏய் நீயா? ஐ, உன் முதலாளியோட சேர்ந்து நான் தண்ணி போடுறேன்ற காரணத்துக்காக எனக்கு ஈக்குவலா சீட்ல உட்கார்ந்து இருக்கிறியா? Get up, I say.
ஆமா பெரிய சிம்மாசனம்.
I say get up.
என்னம்மா நீ எந்த நேரம் வாயில வரல வச்சிருக்கிற?
என் வாயி என் வரல.
That's all right. At the same time என்னுடைய ஹாஸ்பிட்டலே நீ சுத்திட்டே இருக்கிறியே, என்னையா பார்க்க வந்த?
நீங்க தான் தெரு தெருவா அலையறீங்களே, உங்களையா நான் பார்க்க வர்றேன். இங்க ஒரு நர்ஸ பார்க்க வந்தேன்.
Who is that nurse? யாரு? செங்கமலமா?
இதுதான்.
ஆமா டாக்டர், போன வாரம் தான் வடபழனி ஆண்டவர் கோயில்ல 501 ரூபாய் 35 காசு செலவு பண்ணி நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
அடச்சா, இவர் ஒரு பெரிய மனுஷன், இவர்கிட்ட போய் புள்ளி வர கணக்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறிய. இவர் என்ன டாக்டரா ஆடிட்டரா?
பேசாம இருங்க.
சார், நான் இவ்வளவு கொஞ்சம் தனியா பேசணும்.
நோ, டியூட்டி அவர்ஸ்ல அந்த மாதிரி யார்கிட்டயும் பேசுறதுக்கு இந்த ஹாஸ்பிட்டல்ல அலோ பண்றது கிடையாது.
ஏன்? அப்ப ஒண்ணு செய்யுங்க.
என்ன?
எல்லாருக்கும் ஊசிய போட்டு பைத்தியமாக்கி இங்க வச்சிருக்கீங்களே, அதே ஊசியை எனக்கும் போடுங்க, நான் இங்கேயே இருந்துக்கிறேன்.
ஜலகண்டாபுரம் ஜல்லட வியாபாரி தானே இவரு?
எஸ் டாக்டர், இன்னைக்கு சனிக்கிழமை ஆயில் பாத் எடுத்தாரு, நாங்க நாமம் போட்டு விட்டுருக்கோம்.
அதுக்கப்புறமாவும் ஏன் இப்படி அடிக்கணும்? ஜலகண்டாபுரம் ஜல்லட வியாபாரி தானே இவரு?
எஸ் டாக்டர், இன்னைக்கு சனிக்கிழமை ஆயில் பாத் எடுத்தாரு, நாங்க நாமம் போட்டு விட்டுருக்கோம்.
அதுக்கப்புறமாவும் ஏன் இப்படி அடிக்குது?
தெரியலையே டாக்டர்.
இதுக்கு தான் நான் கலிபோர்னியா போயிட்டு வந்தேன். நல்ல இன்னைக்கு பதிலு தேனை எடுத்து தடவிட்டாரு, பேனு பொழைச்சிக்கிச்சு. சோ இந்த ஹெட்ட இந்த ஹேண்ட் குத்துது. Understand?
Sorry doctor.
This is last warning, be careful. Way way
பைத்தியம்.
way way. Nurse, இந்த பேஷண்ட்டுக்கு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்க போறேன்.
S,
3 ஃபேஸ்ல கனெக்ஷன் கொடு, தீர்த்தர்றேன்.
Okay doctor.
Way way. I give respect and take respect. Way way.
Good evening doctor.
சண்டாளா, என்னையே இத்தனை வருஷமா ஜெயில போட்ட மாதிரி அடைச்சு வச்சிருக்கேன்.
உனக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சு, அதான் அடைச்சு வச்சிருக்கிறோம்.
இல்ல இல்ல, எனக்கு பைத்தியம் பிடிக்கல, நான் பைத்தியம் இல்ல.
அத நீ சொல்லக்கூடாது. அதாவது உனக்கு பைத்தியம் இல்லைன்னு நீ சொல்லக்கூடாது, நான் தான் சொல்லணும். ஏன்னா அதுக்காகவே அமெரிக்காவுக்கு போய் பாஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
அட பாவி, உன்னை கை எடுத்து கும்பிடுறேன். என் பொண்ணையாவது என் கண்ணுல ஒரு வாட்டி காட்டு, உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
உன்னுடைய மக என்னுடைய பாக்கெட்டுக்குள்ள. You want see? Come on, see this.
குடு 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 குடு.
Petrol விலை நாளுக்கு நாள் ஏறிக்கிட்டே போகுது. இப்படியே போனா ஆட்டோவுக்கு தண்ணி ஊத்திட்டு தான் ஓட்ட முடியும்.
சரி புறப்படு.
அந்த வீட்டுக்கா?
ஏன் அந்த வீட்டுல என்ன தீட்டா பட்டிருக்குது?
வரமாட்டேன்னா வரமாட்டேன்.
என்னது வரமாட்டியா?
டேய் கைலாசம், இந்த சவாரி ஏத்திக்கிறேன்.
முன்னால ஓ வண்டி தான் நிக்குது. சட்டப்படி ஒன்னதுல தான் ஏறுவேன்.
என்னையா சட்டம் கிட்டம்னு பயமுறுத்துற?
போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்.
தூக்கலையா போட்டுருவாங்க.
ஏற்கனவே தூக்கு போட்டதெல்லாம் பார்த்தது இல்ல போல இருக்கு.
யோ, இந்த பூச்சாண்டி வேலையில நம்மகிட்ட ஆகாது.
பாரு, ஆட்டோ ரிக்ஷா கூப்பிட்டா நீ பூச்சாண்டி கீச்சாண்டி அந்த ஆண்டி இந்த ஆண்டின்னு கெட்ட வார்த்தையெல்லாம் பேசுற.
ஐயோ ஐயோ ஐயோ.
எனக்கு கோபம் வந்துடும். ஆமா,
டேய் கைலாசம், இந்த சவாரியை ஏத்திட்டு போடா.
கைலாசமாவது வைகுண்டமாவது.
வாயா வாயா வாயா.
நான் ஒன்னதுலதான் ஏறுவேன்.
போய் ஆஃப்.
வாங்க சார்,
இருங்கப்பா, நான் முத வண்டியில தான் ஏறுவேன்.
விடு விடு விடு, தள்ளு தள்ளு.
அதெல்லாம் முடியாது.
என்ன பெரிய அல்சாட் பண்ணிட்ட?
நீ ஏன் அழிச்சாட்டியம் பண்ற?
யோ, நீ பேசுற பார்த்தா பெரிய மனுஷன் தெரியுது.
வா காட்டுறேன் நான் பெரிய மனுஷனா இல்லையான்னு.
யோ சரி, வந்து ஏறியா,
என்ன அலட்சியமா கூப்பிடுற? ஓசியில கூப்பிட்டு போற மாதிரி. இது என்ன அதை அடைச்சு வச்சிருக்க? எப்படி ஏறுறது?
சுத்தி வந்து ஏறு,
சுத்தி வந்தா இது என்ன நவக்கிரகமா? சரி சரி, இன்னொரு முக்கியமான விஷயம், பிளாட்பாரத்திலே தான் நீ போகணும்.
எப்படியாவது ஏறி உட்காரியா. என்ன
நடு ரோட்ல போனேன்னா பஸ் லாரி எல்லாம் வரும். என் நஞ்சு படக்கு படக்குன்னு அடிச்சுக்கும்.
தலையெழுத்து.
தலைய நீயே அடிச்சுக்கிற. என்ன நான் நின்னுகிட்டு இருக்கிறேன், ஸ்டார்ட் பண்ற?
உட்காரியா.
புரியாத பயங்களா இருக்கிறீங்க. சீ. பாப்பா வா. என்ன இங்கேயே நின்னுட்ட? சரி அங்கேயே நில்லு. ஐயா, கடைக்கு போயிட்டு ஆட்டோல வந்தேன். என்கிட்ட சில்லறை இல்ல, நீங்க கொஞ்சம் கொடுத்து அனுப்புங்க.
வாங்க ஆட்டோ ராஜா, இப்படி உட்காருங்க. ஒரு சாதாரண ஆட்டோ டிரைவர் என்ன போல பெரிய மனுஷன் முன்னாடி எப்படி சரிசமமா உட்கார்றதுன்னு யோசிக்கிறியா? என்ன சாப்பிடுறீங்க? Whisky, rum, gin, beer, juice, coffee, Horlicks, Bournvita, tea.
Only meter charge.
<laughs> Metre charge.
சில்லறை இல்ல.
உங்ககிட்ட 100 ரூபாய் கூட சில்லறை இல்ல. என்கிட்ட எவ்வளவு சில்லறை இருக்கு தெரியுமா? இந்த ஊர்ல ஓடுற ஆட்டோ ரிக்ஷாவை பூரா விலைக்கு வாங்குற அளவுக்கு சில்லறை இருக்கு. என் பொண்ண நீ லவ் பண்ற.
காதலுக்கு சில்லறை முக்கியம் இல்ல சார், மனசுதான் முக்கியம்.
அப்ப எவ்வளவு பணம் கொடுத்தா உன் மனச மாத்திக்குவ? 10,000, 20,000, 40,000, 60,000, 80,000, லட்சம். இவ்வளவு வச்சுக்கிறதுக்கு உன் பாக்கெட்ல இடம் போதாது. இதுல வச்சுக்க.
Thank you, நான் வரேன்.
வரக்கூடாது, போ.
டாக்டர் ஐயா.
என்ன மேன்?
நாய்க்கு எலும்பு துண்டை தூக்கி போடுற மாதிரி ஐயா லட்ச ரூபாய தூக்கி விட்டெறிஞ்சாரு. ராஜா பையன் வாய மூடிக்கிட்டு போயிட்டான்.
பவானி அவனை போய் மீட் பண்ண போறா.
எஸ், மீட் பண்ண உடனே டார்லிங் ஃபர்கெட் மீ அப்படின்னு சொல்லுவான். தமிழ்ல சொல்ல போனா அன்பே அம்மா என்ன மறந்துடு அப்படின்னு சொல்லுவான். அப்படின்னு சொன்னா குழந்தை என்னையா செய்யும்?
புதுசா என்ன செய்யும்? வீட்டுக்கு வந்து குய்யோ முறையோன்னு ஆளும்.
சும்மா எரியா. உடனே நான் இந்த மாதிரி அன்னக்காவடி பையில நம்புனது தப்பு, நம்ம ஜானியை கட்டிக்கிட்டு சந்தோஷமாயிருன்னு சொல்ல போறேன்.
வேற வழி இல்லாம என் பையனை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்ல போறா.
உடனே முடிச்சிருவான் கல்யாணத்தை.
டாடி.
வாமா வா வா, இப்பதான் உன்னை பத்தி பேசிக்கிட்டே இருந்தோம். உனக்கு ஆயுசு 101.
அது என்ன டாக்டர் மொய் எழுதுற மாதிரி 101?
அட ஒரு வருஷம் கூட இருந்துட்டு போட்டுமையா.
ரொம்ப thanks daddy. இந்த நெக்லஸ் எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு. யாருமா வாங்கி கொடுத்தது?
என்ன கட்டிக்க போறவரு.
ஏண்டா எனக்கு தெரியாம கல்யாணத்துக்கு முன்னாடி நகையெல்லாம் வாங்கி கொடுக்க ஆரம்பிச்சிட்டியா?
நான் வாங்கி கொடுக்கல டாட்.
நீ வாங்கி கொடுக்கலையா?
நோ.
வேற யாருமா வாங்கி கொடுத்தது?
நான் தான். என்ன முழிக்கிறீங்க? நீங்க கொடுத்த லட்ச ரூபாயில தான் இதை நான் வாங்கி போட்டேன். இந்தாங்க பில். மீதி பணம் 200 ரூபாய் 60 பைசா.
ராஸ்கல்.
My dear son, what happened? கண்ணா, கண்ணா, எழுந்துடா, எழுந்துரு, எழுந்துருப்பா. என்னப்பா ஒண்ணுமே இல்லையே. பாட்டில் பண்ணி ஒரு சோடா ஒண்ணு வாங்கிட்டு வா.
என்ன டாக்டர் நீங்க? இருக்கிற சோடாவை ரெண்டு பேரும் உடைச்சு போட்டானுங்க. புது சோடாவுக்கு எங்க போறது? ஜிஞ்சரை தடவுங்க.
உன் பழைய புத்தி உன்னை விட்டு போலையே. அது பேரு ஜிஞ்சர் இல்லையா, டிஞ்சர்.
ஏதோ ஒரு கழுதையை தடவுங்க.
Come on boy, come on, come on.
Come on பாயா, விவஸ்தை கட்டவங்க. இவனெல்லாம் ஒரு டாக்டர். அப்புறம் பிள்ளையும் சேர்ந்து குடிக்கிறானுங்க. இதுல டாக்டர் வேற. உங்களுக்கு ஒண்ணு அடிபடலையே. ஐயோ ஐயோ, எதுக்கு எடுத்தாலும் இதையே காட்டுற.